ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்மளோட கரும்பு காட்டுக்கு களைக்கொல்லி மருந்து அடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். களைக்கொல்லி மருந்து ஏன் அடிக்கிறோன்னு பார்த்திங்கன்னா, இந்த கரும்பை சுற்றி பாருங்கள், இந்த கரும்பில் புல் நிறையா பூண்டு வளைஞ்சு போயிருக்கு. அது மட்டும் இல்லை, உள்ளே போய் பார்த்தோம்னா நிறையா கொடி, நிறையா தேவையில்லாத கொடிலாம் வளர்ந்துருக்கு. இதெல்லாம் வளர்ந்ததுனால வந்து கரும்பு வந்து அதிக மகசூல் வந்து எடுக்க முடியாது, கரும்பு நல்லா வளராது. அதுக்காக நாம் வந்து எவ்வளோ களை வெட்டி பார்த்துட்டோம். ஆனால் திரும்ப திரும்ப அந்த பூண்டுலாம் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு மேலே இதில் களை வெட்ட முடியாது சோளை பிச்சதுனால. அதனால் சரி நம்ம களைக்கொல்லி மருந்தாவது அடிக்கலாம், அடித்தாலாவது அதில் இருக்கிற பூண்டெல்லாம் சாவுதான்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக களைக்கொல்லி மருந்து அடிக்கிறதுக்கு வந்திருக்கோம். களைக்கொல்லி மருந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து தான் வாங்கியிருக்கோம், இந்த பிராண்டு தான். இது நல்லா இருக்குன்றதுனால சரி இந்த மருந்தே வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த பெரிய பாக்கெட் நாலு பா பாக்கெட்டு, சின்ன பாக்கெட்டு அதே மாதிரியே இது வந்து இருபது டேங்க் அடிக்கலாம். இந்த மருந்து தான் ஃபஸ்ட்டு பிரித்து பெரிய பாக்கெட் மட்டும் ஒரு பாக்ஸ் ஒரு வாளியில் பிரித்து வச்சுக்கணும். பிரி எல்லா பாக்கெட் மருந்தையும் பிரித்து தண்ணியில் விட்டு கலந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பாக்கெட்டில் வந்து மாஸ்க்கு போட சொன்னால் மாஸ்க்கே போடலை எங்கள் மாமா. அது வந்து கொட்டும் போதே பாருங்கள் நிறையா பறக்கும் பவுட்ரு. நீங்கள் வந்து இது மாதிரி களைக்கொல்லி மருந்து அடிக்க போகிறீங்க, கலக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாஸ்க்கு போட்டுக்கோங்க.
மாஸ்க் போட்டுக்க வேண்டியதானே துண்டால.
அவங்க மாஸ்க்கே போட்டுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஏமாமா,
சொன்னேன் கேட்கவே இல்லை. நீங்களாவது மாஸ்க்கு போட்டுக்கின்னு செய்யுங்க. ஏன்னா நம்ம சேஃப்டிக்காக தான் நம்ம மாஸ்க்கு போட்டுக்கிறது.
எத்தனை பாக்கெட்டு ஒரு டேங்க்குக்கு? இருபது இருபது டேங்க் எத்தனை பாக்கெட்டு?
இப்போ வந்து இது இதில் வந்து இந்த இன்னொரு பாக்கெட் இருக்குது. ஏற்கனவே ரெண்டு பாக்கெட் பிரிச்சிருக்கோம், இன்னொரு
ம்
என்ன தண்ணி மொண்டு ஊற்றுவியா?
இன்னொரு பாக்கெட் இருக்குது.
சரி கலை.
யோசிக்கிறாங்க பிரித்து இதையும் இது பண்ணிவிட்டு கலந்து வச்சிடணும். மறுபடியும் இதை விட இன்னொரு பாக்கெட் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுதான் ரொம்ப பவராக இருக்கும். அதுதான் வந்து அந்த பூச்சிலாம் அழிக்கிறதுக்கான மருந்து. அது பார்த்திங்கன்னா கொட்டும் போதே நெடி அந்த அளவுக்கு நெடி ஏறும், அந்த அளவுக்கு இருக்கும் அதனுடைய பவர். இதெல்லாம் கலந்து அடித்தாலாவது நம்ம கரும்பில் நிறைய மகசூல் வரும் எடுக்க முடியும். இல்லைன்னா கரும்பு சுத்தமாக மெலிசாக இருக்கும், கரும்பு வளரவே வளராது. நம்ம வெட்டும்போது நம்மளுக்கு கரும்பு கூடுதல் எடையும் வராது. அதுக்காக தான் இப்போ அவன் மருந்தை மிக்ஸ் பண்ணுறான். கை க்ளோஸ் போட சொன்னால் அதுவும் போடலை. நீங்களாவது கை க்ளோஸ்லாம் போட்டுக்கோங்க. கை க்ளோஸ் மாஸ்க்கு போட்டுட்டு சேஃப்டியாக பண்ணுங்கள். இவங்க இந்த மருந்து கலக்கும் போது கை க்ளோஸ் போடல, மாஸ்க்கு போடல. அதேமாதிரி இன்னொரு மருந்து கலக்கும் போதும் கை க்ளோஸும் போட மாட்டாங்க, மாஸ்க்கும் போட மாட்டாங்க. ரொம்ப முடியலன்னும் போது துண்டால் கட்டிக்கிட்டாங்க.
ஏன்னா இந்த மருந்து பவர் அந்த அளவுக்கு இருக்குது. இந்த இந்த மருந்து தான் பாருங்கள், ரொம்ப பவர், ரொம்ப நெடி அதிகமாக இந்த மருந்து தான் ஏறுது. இதுக்கு அப்போ தான் துண்டு கட்டிப்பாங்க, ரொம்ப நெடி தாங்க முடியலன்றதுனால மாஸ்க்கு போட சொன்னால் போடலை. அதனால் துண்டாலேயே மூக்கு ஃபுல்லாக கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த மருந்து கலப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக மாஸ்க்கு போட்டுக்கோங்க, கை க்ளோஸு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மருந்து கலங்க. நம்ம சேஃப்டிக்காக தான் எல்லாமே. இந்த மருந்து ரொம்ப டேஞ்சரான மருந்து, ரொம்ப டேஞ்சர். நீங்கள் பா அங்கே பாருங்கள், மிக்ஸ் பண்ண பிரித்து கொட்டுறாங்க பாருங்கள்.
இது பவரா? இது என்ன மருந்து?
எல்லாம் கலக்கிறது தான்.
ஐ, பயங்கரமான நெடியா இருக்கு. ரெண்டு சொல்லிட்டு நாலு பாக்கெட்டு கலக்குற.
இது கால் கிலோ பாக்கெட்.
ம்.
இப்போ வந்து நாங்கள் கலந்துருக்க மருந்து பார்த்தோன்னா இருபது டேங்க் அடிக்குங்க. எங்ககிட்ட இருக் இது வந்து நாங்கள் வச்சுருக்க மிஷின் வந்து பெரிய டேங்க்கு, இருபது லிட்ரு அடிக்கலாம். அதனால நாங்கள் என்ன பண்ணோன்னா ஒரு டேங்க் ஒரு டேங்க் வந்து ரெ ரெண்டு வாட்டி இருபது லிட்ரு இருபது லிட்டராக ஊற்றி பத்து டேங்க்காக பத்து டேங்க் இருபது டேங்க் அடிக்கிறத பத்து டேங்க். பாருங்கள், எங்கள் டேங்க் ரொம்ப பெருசு. அதனால் நாங்கள் வந்து சின்ன டேங்காக இருந்தால் ஒரு டேங்க்கு தான் அடிக்க முடியும். இது பெரிய டேங்க்குன்றதுனால இருபது லிட்ரு மிக்ஸ் பண்ணி பத்து டேங்க்குக்குள்ளேயே அடிச்சிடுறோம்.
திரும்ப என்னது?
ஃபுல்லாக பாருங்கள், ஏற்கனவே பாதி அடித்தாச்சு, மீதி இப்போ உள்ளே போய் அடிக்க போகிறாங்க.
என்ன எடுக்கிறா?
ஏன்னா உள்ளே தான் பார்த்திங்கன்னா நிறையா கொடி, தேவையில்லாத கொடிலாம் நிறையா வளர்ந்து போயிருக்கனால அடம்பாக இருக்கிறதுனால எந்த பூச்சி இருந்தாலும் நம்மளுக்கு தெரியாது.
துண்டா?
கரும்பு வெட்டும் போது கஷ்டப்படுவாங்க ரொம்ப, பாம்புலாம் நிறையா இருக்கும்.
துண்டா?
ஆனால் இது அடிச்சுமே வருங்க, ஆனால் போகாது. கொஞ்ச நாளைக்கு தானே அந்த பவர் பில்லு பூண்டுலாம் காஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு வெட்டுறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும்.
துண்டா?
ஏன்னா வெட்டி இழுக்கும்போது கொடி ஃபுல்லாக அடைச்சி போயிருந்ததுன்னா அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.